ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் தான். சுரக்காய் வச்சு ஒரு டிஃபன் தான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் இட்லி அரிசியும் அதே கிளாஸில் அரை அரை உளுந்தும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டு இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுரக்காவை நல்லா கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க, நாலு பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டதுக்கப்புறம் அதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். அது நல்லா தான் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அரைச்சி அதை ஒரு நாலு மணி நேரம் வெளியே இருக்கட்டும். மாவு இருந்து கொஞ்சம் புளிப்பு வரட்டும். வந்த உடனே நம்ம தோசை ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி ரெடி ஆகிடும். நம்ம தோசையை பொறுமையாக எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம ஒரு பேனில் நல்லா தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. நல்லா கிறிஸ்பியாகவே வரும் தோசை. நான் செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.